Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்குறது செம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படத்தை தான் இந்த வீடியோ பார்க்குறோம். இந்த படத்தோட பேர் ஹோல்ஸ். அதுவும் பயங்கர டெரராக இருந்திருக்குன்னா பார்த்தீங்களா. இந்த படத்தோட ஸ்டோரி ஆரம்பத்தில் ஸ்டான்லி என்ற ஒரு 17 வயசு சிறுவன் அப்படி நடந்து வந்துருப்பான். அவன் மேலே ஒரு ஷூ ஒன்று படும். ஷூ பட்ட உடனே அந்த ஷூ எடுத்து மோந்து பார்த்துட்டு அதை எடுத்துட்டு ஓட்ட ஓட்டணும் ஓடிட்டு இருந்திருப்பான். இந்த நேரத்தை பார்த்து அங்கே போலீஸ் வந்துருவாங்க. இப்போ போலீஸ் வந்தோடனே அவனை கேட்ச் பண்ணி அவன் வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போவாங்க. அவன் வீட்டில் போய் பார்த்தா பயங்கரமாக நிறைய ஷூ வந்துருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவன் ஒரு ஃபுட்பால் பிளேயரோட ரசிகன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இதனால அது வந்து ஒரு ஃபுட்பால் பிளேயரோட ஷூ அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுது. இவனுக்கு கேஸ் நடக்குது. இப்போ என்ன பண்றாங்கன்னா நீதிபதி தீர்ப்பு வந்து வழங்குறாரு. அப்ப என்ன பண்றாருன்னா கிரீன் லேக்ன்ற ஒரு இடத்துல இவனுக்கு 18 மாசம் தண்டனை வந்து கொடுக்குறாங்க. அந்த தண்டனையை வந்து ஓகேன்னு சொல்லிட்டு இவனும் வந்து போறான். இப்போ வந்து அந்த அவன் போற வழி பார்த்தா பயங்கரமான ஒரு ஹோல்ஸ் வந்து இருக்கும். போற இடம் ஃபுல்லாவே வந்து ஏதோ பயங்கரமான வந்து ஓட்ட ஓட்டையா வந்து போட்டு வச்சிருப்பாங்க. இவனுக்கு ஒண்ணுமே புரியாது. சிறுவர்களோட சீர்திருத்த பள்ளி மாதிரி இருக்கும். அங்க வந்து விடுவாங்க. அங்க ஒரு இன்சார்ஜ் இருந்திருப்பாரு. இவரு பேரு மிஸ்டர் சார். இவரோட ரூல்ஸ் எல்லாமே இவர் சொல்றாரு. இங்கிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அப்படி தப்பிக்கன்னு நினைச்சா அவங்க வந்து கண்டிப்பா உயிரோட வந்து போக முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா இங்கிருந்து 200 கிலோமீட்டர் எந்த ஒரு ஊருமே கிடையாது, எந்த ஒரு சாப்பாடு தண்ணி எதுவுமே கிடையாது. அதை தாண்டி நீங்க போகணும்னு நினைச்சா கூட இங்கிருந்து போறதுக்கு ஒரு மாசம் ஆயிரும். அப்படி ஒரு மாசத்துக்குள்ள உங்களுக்கு அதிகபட்சம் 3 நாள் வரைக்கும் தான் நீங்க உயிரோட இருக்க முடியும். அதுக்கு மேல செத்துறீங்கன்ற மாதிரி அவரு சொல்றாரு. இங்க வந்து இப்படிதான் வந்து இருக்கணும், இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணல அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கிற தண்டனை ரொம்ப கொடூரமா வந்து இருக்கும்ன்ற மாதிரி சொல்றாரு. இவன் நம்ம ஹீரோவும் வந்து ஏத்துக்கிறான். இப்ப நம்ம ஹீரோ என்ன பண்ணானா எல்லா ட்ரெஸ்ஸையும் வந்து மாத்திக்கிட்டு அவங்க கொடுக்குற அந்த யூனிஃபார்ம் எடுத்து மாட்டிக்கிறான். இப்ப அந்த கைதிகளோட கைதியா இவன் வந்து போயிடுறான். இது ஒரு சீர்திருத்த பள்ளி இல்லையா, அதனால இங்க எல்லாமே 18 வயசு கீழே உள்ளவங்க தான் கைதியா வந்திருப்பாங்க. இப்ப என்ன பண்றானா அதுக்கு ஒரு இன்சார்ஜ் வந்து போட்டிருக்கான். அதாவது இவங்க இந்த பசங்களா இருக்காங்கல்ல, இவங்களை வந்து கொண்டு வேலையை விடுறதுக்கு வர்றதுக்கு அங்க தண்ணி தரத்துக்கு வந்து ஒரு ஆள் நிரூபிச்சிருப்பாங்க. அதே போல இவங்களுடைய டெண்டு எல்லாமே பார்த்தா பயங்கரமா வந்திருக்கும். எல்லாம் மூத்திரம் ஊத்திருப்பாங்க. இவங்களை அடக்கிறதுக்கு ஆளே வந்திருக்காது. இவன் போனவொடனே அந்த ஃபர்ஸ்ட் நாளே இவனை வந்து துவ துவன துவைப்பாங்கன்னா பாத்தீங்களா. இதுல வந்து இந்த கூட்டத்துல இவன் தங்கியிருக்கான்ல ஒரு ரூம், அந்த கூட்டத்துல ஒரு பையன் சிறுவன் வந்திருப்பான். இவன் தான் இருக்கிறதுலே ரொம்ப சின்ன பையன். இவன் பேரு ஜீரோ. ஃபர்ஸ்ட் நாள் வேலைக்கு ஓடி வரான். அப்பதான் வந்து இவனை ஒரு குண்டா வந்து அடிச்சு கீழே வந்து போடுறான். இப்ப 4 பேர் வந்து உட்காந்து சாப்பிடுறாங்க. 4 பேர் உட்காந்து சாப்பிட்டு அவனை பத்தி எல்லாமே விசாரிக்கிறாங்க. இப்ப விசாரிக்கும் போது அவன் வந்து ஒரு ஸ்டோரி வந்து சொல்றான். இப்பதான் அந்த ஜீரோன்னு இருக்கான்ல, அந்த சிறுவன் வந்து எதுவுமே இதுவரை பேசிருக்க மாட்டான். அவன் டக்குன்னு வந்து பேச ஆரம்பிப்பான். என்னது அந்த ஷூ அப்படின்ற மாதிரி கேட்பான். இப்ப எல்லாரும் அதிர்ச்சி அடைஞ்சிருவாங்க. ஏன்னா அந்த சிறுவன் வந்து இதுவரையிலும் பேசுனதே இல்லையா, எப்படா பேசுறான்ற மாதிரி. ஹீரோவோட அவங்க தாத்தா எப்போதும் ஒரு கதை சொல்லிட்டே இருந்திருப்பாரு. அந்த கதையில என்னன்னா இவங்க தாத்தா வந்து பயங்கரமான ஒரு கோடீஸ்வரரா இருந்திருப்பாரு. இப்ப அவர் போயிட்டு இருக்கும்போது அங்க வந்து கொள்ளைக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவருடைய பணத்தை எல்லாமே வந்து அடிச்சு கொள்ளடிச்சிட்டு இவரை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்ற கதையை சொல்லிருப்பாரு. இப்ப அந்த சீனை கட் பண்ணா இப்ப எல்லாருமே வந்து வேலைக்கு கிளம்புறாங்க. மறுநாள் வந்து விடியும். இவன் மட்டும் இதுல வந்து புதுசு, மற்ற எல்லாமே வந்து பழைய ஆளுங்க. அவன் வந்தவொடனே அவன் எல்லாமே வந்து வேலை வந்து செய்யறாங்க. இப்ப இவன்கிட்ட வந்து நம்ம இன்சார்ஜ் வந்து ரூல்ஸ் சொல்றாரு. அதாவது சாயந்தரத்துக்குள்ள 5 அடி 5 அங்கலம் வந்து கரெக்டா நோண்டி வைக்கணும். அப்படி நோண்டி வைக்கல அப்படின்னா உனக்கு இது போல 2 குழி வந்து எக்ஸ்ட்ரா தந்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேற வழி இல்லாம இவங்களும் நோண்டுறாங்க. பட்ட வெயிலா வந்திருக்கும். இவங்க தாத்தா சொன்ன அந்த கதை வந்து மைண்ட்ல வந்து ஓடிட்டு இருக்கு. அந்த கொள்ளை அடிச்சுட்டு போனாங்கல்ல, தப்பிச்சா போதும்னான்ட்டு ஒரு கிராமத்துக்கு வந்திருப்பாரு. அந்த கிராமத்துல ஒரு அழகான பொண்ணு இருக்கும். அவங்க பேரு மைரா.
அந்த பொண்ணுகிட்ட லவ் சொல்கிறதுக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். அதனால என்ன பண்ணுவாருன்னா, இந்த ஊரில் ஒரு பெரியவங்க வந்துருப்பாங்க. அந்த ஊரில் குறி சொல்கிறவங்க கூட, அதனால இவங்க பேரில் ரொம்ப நம்பிக்கை இருக்கும். அவங்கள்ட்ட போய் சொல்லுவான். இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பொண்ணு ஒரு லூஸு, அந்த பொண்ணை பக்கத்தை விட நீ போய் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க பேச்சை கேட்காம நேரடியாக அவங்க அப்பன்ட்டே போயிட்டு பொண்ணு கேட்க ஆரம்பிக்கிறான். இன்னொரு விவசாயி அங்கே பொண்ணு கேட்டு இருக்கிறான். இப்போ அவன் அப்பா என்ன சொல்கிறான்னா, நீ நல்லா பெரிய பண்ணியாக யார் வந்து கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தான் என் பொண்ணு அப்படின்னு அவன் சொல்கிறான். சிரானிட்ட வந்து சொல்கிறான். சிரானி என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே அப்படியா, இப்போ என்கிட்ட வந்து பன்னிக்குட்டிலாம் இருக்குது, இந்த பன்னிக்குட்டியை பக்கத்தில் ஒரு மலை ஒன்று இருக்குது, அந்த மலை உச்சியில் கொண்டு போயிட்டு அந்த தண்ணியை வந்து குடுக்க வச்சுச்சுன்னா கொஞ்ச நாள்லேயே வந்து வளர்ந்துருன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது முடிஞ்ச பிறகு என்னையை வந்து மலைக்கு மேலே கூட்டு போயிட்டு அந்த தண்ணியை வந்து குடிக்க வைக்கணும், எனக்கு அப்போ தான் ஆத்மா திருப்தி அடையும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவனு வேற வழி இல்லாமல் அவன் பயங்கரமாக கஷ்டப்பட்டு அந்த பன்னிக்குட்டியை பெரிய ஒரு மலை மேலே ஏற்றி அங்கே வந்து பயங்கரமாக சத்து நிறைஞ்ச ஒரு விஷயத்தெல்லாம் கொடுத்து பெருசாக வந்து ஆக்கி கொண்டு வந்திருப்பான். இப்போ ரொம்ப கனவோட வந்திருப்பான். அதை விட கொடுமை என்னன்னா, பெரிய ஒரு விவசாயி இருப்பான். அவனும் இந்த பொண்ணுகிட்ட வந்திருப்பான். அவங்க அப்பாட்ட எல்லாமே பேசிட்டு இருப்பா. ரெண்டு பேரையும் வந்து பாப்பா. இப்போ நம்ம இவங்க தாத்தா இருக்கார்ல, இவங்க தாத்தாவை விட அவன் விவசாயி பெட்ரு அப்படின்ற மாதிரி அவ சொல்றான். இதனால பயங்கர டென்ஷன் ஆனவர், உன் பொண்ணு வேணாம் இந்த பண்ணி வேணாம் அப்படின்னு, இந்த பண்ணியை என் கிஃப்டா நீங்களே வச்சிங்க அப்படின்னு தூக்கி போட்டு அவன் பாட்டுக்கு வந்துடுவான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து மறந்துருப்பான். அதுதான் செரானி சொன்ன அந்த விஷயம். அதை அவங்களை கொண்டு போயிட்டு தண்ணி கொடுத்து கொண்டு வர்றது. இப்போதான் செரானி பயங்கரமாக வந்து கோவப்பட்டு அவங்க சாபம் விட்டுருவாங்க. உங்க குடும்பம் தலைமுறை தலைமுறையாக கஷ்டப்படும் அப்படின்ற மாதிரி சாபம் விட்டுருப்பாங்க. எல்லாரும் டென்ஷன் ஆகி வராரு. இப்போ அந்த சீனை கட் பண்ணால் அப்படியே வந்து எல்லாரும் வந்து இந்த 3-4 பசங்களையும் வந்து காட்டுறாங்க. எல்லாருமே வந்து மண் நோண்டிட்டு இருக்காங்க, குழி நோண்டிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ தண்ணி வந்து ஒவ்வொருத்தரா பிடிக்கிறாங்க. இப்போ தண்ணி பிடிக்கும் போது தான் அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை ஏற்படுது. அதாவது எல்லாருமே வந்து பறிச்சுட்டு போயிடுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு அன்னைக்கு தண்ணி பிடிக்க விட மாட்டாங்க. அதனால ஃபுல்லாக காஞ்சி போயிருக்காரு. வீட்டுக்கு லேட்டாக வந்தோடனே அங்கே வந்து நம்ம இன்சார்ஜ் துப்பாக்கி வச்சுட்டு பயங்கரமாக நின்றுட்டு இருக்கான். அங்கே தான் தெரியுது அங்கே ஒரு ஓனா அவன் பின்னாடியே வந்து நிற்கிது. இப்போ அந்த ஓனானை சுட்டு தள்ளிட்டு அப்படியே வந்து நிற்கிறான். இப்போ ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, சாப்பாட்டுலேருந்து குளிக்கிறதுலேருந்து எல்லாமே ரொம்ப கொடுமையாக தான் இருக்கும். ஹீரோ இருக்கான்ல, அவன் அவங்க குடும்பத்துக்கு லெட்டர்லாம் வந்து எழுதுவான். இப்போ லெட்டர்லாம் எழுதிட்டு இப்போ என்ன செய்வான், குழி தோண்டுவான். குழி தோண்டினா அங்கே ஒரு ஏதோ ஒரு தட்டு மாதிரி ஒன்று இருக்கும். அந்த தட்டை எடுத்து அவன்கிட்ட வந்து கொடுப்பான். நம்ம இன்சார்ஜிட்ட கொடுப்பான். இன்சார்ஜ் இதெல்லாம் வந்து வேலைக்காகாது, நாங்கள் வேற பொருள் தேடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ அவன் என்ன சொல்றான், அவன் ஒரு கதை சொல்றான். அதாவது இந்த இன்சார்ஜோட தாத்தா தான் இங்கே வந்து வாழ்ந்தவர். இவர் என்ன பண்ணார்னா, இவர் இங்கே வெங்காய வியாபாரியா வந்திருந்தாரு. இவர் கொண்டு வர வெங்காயம் தான் உலகத்திலேயே பார்க்கறதுக்கே பயங்கரமா இருக்கும். அதனால இந்த மக்கள் எல்லாமே இவர்கிட்ட தான் வெங்காயம் வந்து வாங்குவாங்க. அந்த ஊர்ல ஒரு டீச்சர் இருந்திருப்பாங்க. அந்த டீச்சரு இவரை வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்குள்ள ஒரு ரொமான்ஸ் வந்து ஏற்படும். இப்போ இதை பார்த்து அந்த ஊர்ல உள்ள பெருசுங்கள்லாம் பயங்கரமா பொறாமப்படும். இவர் வந்து நல்ல வெங்காயம் தராருல, அதுக்கு பதிலாக அவங்க கெட்டு போகாத ஒரு உணவை வந்து இவங்களுக்கு வந்து தருவாங்க. இப்படி போயிட்டு இருக்கோம். இப்போதான் ஒரு நாள் வெங்காயம் தரதுக்காக அவங்க வீட்டுக்கே வந்து ஒரு நாள் போயிருப்பாரு. ஆனால் அங்கே மழை பெஞ்சு தண்ணிலாம் வந்து விழுவோம். இப்போ அவரே வந்து ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணி அந்த ஓட்டையெல்லாம் வந்து அடைக்கிறாரு. அந்த கிராமத்தோட தலைவன் இருக்கான்ல, இவள்கிட்ட வந்து லவ் வந்து சொல்லுவான். இப்போ ஒரு நேரத்தில் அவன் முடியாதுன்னு சொல்லிடுவான். ஒரு நாள் இன்சார்ஜோட தாத்தாவும் அவளும் வந்து ஒன்னா கிஸ் பண்றதை பார்த்துருவான் இந்த ஊரோட தலைவன். இப்போ என்ன பண்றான், அவளோட வீட்டெல்லாம் வந்து அடிச்சு நொறுக்கி எரிச்சிருவாங்க. இப்போ நேராக போலீஸ் ஸ்டேஷன் ஓடி வரா. அவன் வந்து இதை விட அது கொடுமையா இருப்பான், நீ வந்து என் கூட கிஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி அவனும் சொல்லுவான். அவன்கிட்ட பயங்கரமா வந்து அடிச்சு கதறிட்டு ஓடி வருவான். அவனை கொன்றுப்பாங்க. இப்போ அவன் என்ன பண்ணுவானா, அப்படியே மறுநாள் பயங்கர ஒரு ஸ்டைலாக வந்து எவன்லாம் அவனை கொன்னானோ அவங்கெல்லாம் துப்பாக்கியில் சுட்டே வந்து பழி வாங்குறா. இப்போ அந்த பசங்க வந்து குழி தோன்றாங்கல்ல, அந்த இடத்த காட்டுறாங்க. அப்போ அவன் என்ன சொல்றான்னா, அந்த கருப்பா இருக்கான்ல ஒரு பையன், எந்த ஒரு பொருளை கண்டுபிடிச்சாலும் சரி உடனே கொண்டு இன்சார்ஜ்லாம் தரக்கூடாது, என் கையில தரணும், நான் இங்க வந்து 2 வருஷமா வேலை செய்யறேன், எனக்கு வந்து எந்த ஒரு பொருளும் கிடைக்கலன்ற மாதிரி அவன் சொல்றாங்க. அப்ப என்ன பண்றான்னா ஓகே அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் சொல்றான். இப்போ ரூமுக்கு வராங்க. எதிர் ரூம்ல இருந்திருக்காங்கல்ல, அவன் வந்து அடிக்கிறாங்க. அவங்கள வந்து எதிர்த்து வந்து அடிக்கிறான் இவன் நம்ம ஹீரோ. இப்பதான் வந்து நம்ம ஹீரோக்கு கேமன்ற ஒரு பட்ட பேர் வந்துக்கிறாங்க. அது ஒரு கெத்தான ஒரு பேரு. இப்போ அந்த சீனை கட் பண்ணா அந்த தாத்தா என்ன சொல்றாருன்னா, எனக்கு கிடைச்ச அந்த சாபம் தான் இந்த மாதிரி வந்து நம்ம பிள்ளைங்க எல்லாம் பழிவாங்கன்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. இந்த இப்போ இப்படி வந்து போயிட்டு இருக்கு. அந்த பசங்க எல்லாமே குழி தோண்டிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நம்ம ஹீரோ கையில ஒரு புல்லட் வந்து கிடைக்குது. அந்த புல்லட் கிடைச்ச உடனே அதை இந்த ஏற்கனவே சொல்றதால ஒரு கருப்பன் அவன் வந்து வாங்கிட்டு இந்த இன்சார்ஜிட்ட நான் இந்த மாதிரி வந்து புல்லட் கண்டுபிடிச்சிருக்கேன்ற மாதிரி சொல்றான். இப்போ அவனுக்கு மேல ஒரு அதிகாரி வந்து வருவான். இவ தான் வந்து ஆலிஸ், வெரி குட் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிச்சாலும் நம்ம ஹீரோ அவனும் இல்லாம இன்னொரு கருப்பன் சொன்னால அந்த கருப்பனுக்கு ஒரு நாள் லீவ் விட்டுறா. நம்ம ஹீரோவுக்கு லீவ் இல்லாம போயிடுது. இப்போ அந்த இடத்த ஃபுல்லா வந்து தோண்ட சொல்றான். இன்னொருத்தன் என்ன பண்றான், நானும் கண்டுபிடிச்சேன்ற மாதிரி வேற ஒரு பொருள்லாம் வந்து எடுத்து வராங்க. அதாவது வீட்டில் உள்ள பொருள்லாம் வந்து எடுத்துட்டு வராங்க. ஒரு நாள் வந்து ரெஸ்ட் கிடைக்குன்ட்டு. ஆனா எதுவுமே கிடைக்கல. இப்போ இப்படியே தோண்டிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இன்சார்ஜ் வந்து நீங்க ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்திருக்காரு. இப்போ தண்ணி கொடுக்க வர்றாரு. இப்போதான் அவர் பேக்கில் வந்து ஒரு இந்த சன்ஃப்ளவர் விதை இருக்குல்ல, அந்த விதையை வந்து ஒருத்தன் திருடிடுவான். அடுத்த செகண்ட் பார்த்தா நம்ம இன்சார்ஜ் அங்கே திரும்ப வந்துடுவாரு. ஹீரோ குழியில அவன் போட்டுருவான். இப்போ நம்ம இன்சார்ஜ் வந்து செம டென்ஷன் ஆயிடுவாரு. நம்ம ஹீரோவோட குழியில அந்த விதெல்லாம் இருக்கும். இப்போ நேராக வந்து ஆச்சிக்கிட்டு அந்த அதிகாரிகிட்ட வந்து போவான். இவன் பயங்கரமான தப்பு பண்ணிருக்கான், என்கிட்ட வந்து திருடுறான் அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்போ அவன் ரூமில் போயிட்டு அவன் வந்து பேசிட்டே இருந்திருப்பான். நகைபாலிஸ் இந்த எடுத்து விடுன்னு சொல்லுவான். அதே போல வந்து எடுத்து விடுவான் அந்த இன்சார்ஜ். ஆனால் அவன் ஒரு விஷயத்தை அங்கே கவனிப்பான். அதாவது அவளுடைய ரூமில் கேசிங் பேட்டரிங் அப்படின்ற ஒரு அந்த நேம் வந்திருக்கும். இதை பார்த்துட்டு இவனுக்கு பயங்கர ஷாக்கிங். ஓகே, கண்டிப்பாக இந்த பேரில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி அவன் வந்து நினைக்கிறான். இப்போ நம்ம ஹீரோ நேராக அவன் குழிக்கு வரான். அவன் குழி 5 அடிக்கு மேலே வந்திருக்கு. அவனுக்கே ஆச்சரியம், எப்படா வந்து அப்படின்னு பார்த்தா நம்ம சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான்ல, அவன் வந்து தோண்டி வச்சிருப்பான் இவனுக்கு பதில். இப்போ நேராக வந்து எங்கே வராங்கன்னா, இப்போ நம்ம அந்த இன்சார்ஜுக்கு பயங்கர குத்து இருந்ததுல மறுநாள் விடிஞ்சா மறுநாள் இவனுக்கு தண்ணி தர மாட்டான் அந்த இன்சார்ஜ் நம்ம ஹீரோவுக்கு. இப்போ அந்த சீனை கட் பண்ணா அப்படியே அந்த கிஸ்ஸிங் கேட்டுக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி அப்படியே காட்டுறாங்க. அவன் என்ன பண்ணுவானா, யாரெல்லாம் வந்து வராங்களோ அவங்கெல்லாம் வந்து கொள்ளடிக்க நினைப்பான். அப்படி கொள்ளடிச்சது தான் இவங்க தாத்தாவுடைய காசும் பணமும். இப்போ ஒரு ட்ரிப் வந்தாலும் அந்த சண்டையில என்ன பண்ணுவாங்கன்னா, இவளையே தாக்கி ஒரு கூட்டம் வந்து இவளை துரத்துவோம். அப்படி பண்ணுவானா நம்ம கிஸ்ஸிங் கேட் வந்து ஒரு சைடில் வந்து உட்காந்துருப்பான். மரியாதையா உன்னுடைய கோல்டு பணம்லாம் வந்து எங்கே வச்சிருக்க அப்படின்ற மாதிரி அந்த கூட்ட தலைவன் கேட்பான். ஆனால் இவ சொல்லவே மாட்டான். அதுக்கு பதிலாக அங்கே ஓனா இருக்குல்ல, அந்த ஓனனை எடுத்து கையில வந்து கடிக்க வச்சு செத்துருவா. இப்போ நம்ம பக்கத்தில் இருக்கால ஜீரோ, இவன் பேரு ஜீரோ. இந்த ஜீரோ இருக்கான்ல, அவன் வந்து எனக்கு வந்து எழுத கற்றுக் கொடு அப்படின்ற மாதிரி சொல்றான். இப்போ எதுக்காக எனக்கு டைம் இல்லை, இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து வரணும், இப்போலாம் வந்து நேரம் இல்லை, நம்ம வேலை செய்யறதுக்கே பாதி நேரம் பத்தல, அதனால அவன் வேலையை மட்டும் பாருன்ற மாதிரி சொல்லிடுறான். ஆனால் ரொம்ப வந்து வருத்தப்படுறான். ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு இவனுக்கு அந்த எழுத்தெல்லாம் வந்து கத்துறான். இவன் பேரை முதல்ல வந்து எழுத வந்து கத்துறான். அதாவது இவன் ஜீரோன்ற பேரை வந்து எழுதுறான். ஆனா என் பேரு ஜீரோ இல்ல, ஹெக்டர் ஜெரானி தான் என் பேரு அப்படின்ற மாதிரி சொல்றான். அப்பதான் இவனுக்கு ஒரு விஷயம் புரியுது. செரானின்றது இவனுடைய பாட்டி. அதாவது இவங்க தாத்தா வந்து ஒரு கிராமத்துக்கு போனான்னு சொல்லல அங்க. இப்போ அந்த சீனை கட் பண்ணா இவங்க எல்லாமே குழி தோண்டிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம ஹீரோவுக்கு அந்த சின்ன பையன் ஹெல்ப் பண்றான். ஏன்னா இவன் வந்து ஹெல்ப் பண்ணும் போது தான் அவனுக்கு வந்து ஏபிசிலாம் கத்து வந்து இங்கிலீஷ்லாம் இவனுக்கு எழுதுறதுக்கு கத்துறான். இதனால தான் அவங்க ரெண்டு பேருமே ஒரே குழியில வந்து ரெண்டு பேர் சேர்ந்தே வந்து வெட்டுவாங்க. இப்படியே வந்து அவன் பேரை வந்து எழுத ஆரம்பிப்பான். அதுக்கு பிறகு அவன் எழுதி படிக்க ஆரம்பிப்பான். இப்போ நம்ம ஹீரோட்ட ஒருத்தன் வந்து வம்பு எடுத்துட்டே வந்துருக்கான். இப்பதான் வந்து அவன் பயங்கர சவுண்டு போட்டு அடிச்சுட்டு கிடப்பாங்க. இப்போ துப்பாக்கியால பயங்கரமா சுட்டு எல்லாத்தையும் சண்டை நிப்பாட்டுவான். இப்போ நம்ம அதிகாரி வந்து அங்க வந்து வருவா. அவன் வந்து என்ன சொல்லுவான்னா, ஒழுங்கா வேலையை வந்து பாருங்க, வேலையை பார்க்கலனா நீங்க வந்து எல்லாருமே தண்டனை ரொம்ப கடுமையா இருக்குன்ற மாதிரி சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ள ஏதோ பேசிட்டே இருந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி அவன் வந்து அந்த அதிகாரிட்ட போட்டு வர்றான். இவன் வந்து ஏபிசி வந்து கத்துறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவான். அதுக்கு இது வந்து ஸ்கூல் கிடையாது, இது வந்து ஜெயிலு, இந்த ஜெயிலில் எப்படி இருக்கணும் அப்படிதான் வந்துருக்குன்ற மாதிரி அந்த இன்சார்ஜ் இந்த கெட்ட வார்த்தையில ரெண்டு மூணு வார்த்தை சொல்லி டிஐஜி அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன கேட்பான். இப்போ அந்த சின்ன பையனுக்கு செம ஒரு கோபம். இப்போ கையில வந்து அந்த மம்முட்டி மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்து ஓங்கி ஒரு அடி மூஞ்சிலே வந்து அடிச்சுட்டு தெரிச்சு ஓடுவான். ஆனா நம்ம இன்சார்ஜ் வந்து துரத்திட்டு ஓடி துப்பாக்கியால் சுட போவான். ஆனா அந்த அதிகாரி சுடக்கூடாதுன்னு சொல்லுவா. இப்போ அங்க 200 மைலுக்கு சுற்றளவுல எதுவுமே கிடையாது, அதனால அவனே செத்துருவான், நீ எதுக்கு கவலைப்படாமன்ற மாதிரி அவன் வந்து பேசிட்டு இருப்பான். இப்போ நம்ம ஹீரோவுக்கு செம்ம ஒரு சோகம். அவன் வந்து படுத்தே யோசிக்கிறான். இவன் தாத்தாவுக்கு அங்க வந்து கொள்ளடிச்சாங்கல்ல, தாத்தாவுக்கு கொள்ளடிச்சிட்டு இவன் வண்டியில உடஞ்சிச்சு, இப்போ என்ன பண்ண தெரியாம அப்படி நடந்து இங்கே வந்து மலையில வந்து ஏறி இருக்காரு. இந்த மலையை தான் அவர் சொல்றாரு, அதாவது காட் ஹேண்ட் அப்படின்ற இந்த மலை, இந்த மலையில ஏறி தான் அவர் தப்பிச்சாரு. இந்த சீனை கட் பண்ணா இன்சார்ஜுடைய கார் எடுத்துக்கிட்டு இவன் பயங்கரமா வந்து ஓடிட்டு ஓடிட்டு இருப்பான். அதுவும் நம்ம இன்சார்ஜை கொண்டு ஒரு பள்ளத்தில் தள்ளிட்டு இவனும் வந்து வண்டியை ஒரு பள்ளத்தில் தள்ளிட்டு ஓடிட்டே இருந்திருப்பான். நம்ம இன்சார்ஜ் அவனை தொத்தலாம் போவா. ஆனா அதிகாரி வந்து அவனை தொத்த வேணாம், அவன் வந்து சீக்கிரமாவே இறந்துருவான் அப்படின்ற மாதிரி அந்த அதிகாரி சொல்றான். இப்போ என்ன பண்றான்னா நேரா அவன் வந்து போயிட்டே இருந்திருக்கிறான். அங்க போய் பார்த்தா அங்க ஒரு பெரிய ஒரு பலகை மாதிரி இருக்கும். அங்க நம்ம 17 வயசு சிறுவன் வந்து போனால அங்க வந்து கிடக்குறான். அங்க என்னன்னா 2-3 நாள் வந்து எப்படா இருந்தான்னு பார்த்தா அங்க இங்க ஒரு உணவுலாம் இருக்கு வந்து பாருன்ற மாதிரி காட்டுறான். அந்த இடத்துல வந்து இது வந்து உறைஞ்ச நிலையில இருக்கும், கெட்டு போகாத உணவு. அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தோம்ல இந்த கிராமத்தோட டீச்சரு கெட்டு போகாத உணவை அவங்க காதலனுக்கு தந்தாங்கல்ல, அந்த உணவு தான் இந்த உணவு. இப்போ அது வந்து உறைஞ்ச நிலையில இருக்கும், அது கெடாமையே இருக்கும், அதை எடுத்து சாப்பிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப காட்டுறது தான் கடைசி குப்பி. இதுக்கு மேல அங்க எதுவும் சாப்பிடறதுக்கு இல்ல. இப்ப பக்கத்துல திரும்பி பார்ப்பாங்க, அங்க ஒரு மலை இருக்கும். அந்த மலையை பார்த்தா கை விரல் நீட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஹீரோ என்ன சொல்லுவானா, அதாவது காட் ஹேண்ட்னு அந்த மலைக்கு பேரு, இதை பத்தி எங்க தாத்தா சொல்லிருக்காரு அப்படின்ற மாதிரி அவன் சொல்லுவான். இப்ப மேலே ஏறுறது பயங்கர கஷ்டமா தான் இருக்கு, ஆனா குழி தோன்றத்தை விட இது கஷ்டம் இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்ப நேரா வந்து மேலே ஏறி போயிட்டே இருந்திருக்காங்க. நம்ம சிறுவன் ஜீரோ இருக்கான்ல, அவனுக்கு நடக்கவே முடியல. இப்ப மயங்கி விழுந்துடுறான். இப்ப நம்ம ஹீரோ அவனை தூக்கிக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாரு. கொஞ்சம் கடுமையா தான் இருக்கு, ஆனாலும் அங்க குழி தோன்றதை விட இது கடுமை இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இப்ப மலை மேலே ஏறி பார்த்தா அங்க செம ஹாப்பி. ஏன்னா அங்க தண்ணி இருந்திருக்கும், அதை பார்த்துட்டு பயங்கரமா ஹாப்பி ஆவான். அது மட்டும் இல்லாம அங்க ஒரு சில செடிகள்லாம் இருக்கும். அந்த செடியெல்லாம் பிடுங்கி பார்த்தா அது வேற எதுவும் கிடையாது, வெங்காயம் தான். வெங்காயத்திலே இது கொஞ்சம் வித்தியாசமான வெங்காயம். இந்த வெங்காயம் செம டேஸ்டா இருக்கு. இதை வந்து அவனும் சாப்பிட்டுட்டு அவனுக்கு இந்த வெங்காயத்தையும் கொடுக்குறான். இப்ப ரெண்டு பேரும் அந்த வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் திருப்தி ஆகுறாங்க. இப்போ பசியெல்லாம் வந்து அடங்கிருது. 50-60 வெங்காயத்தை நிறைய சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாயிரும். இந்த ஜீரோ யாருன்னா ஜெரானிக்கோட பேரன் தான். அதுவும் ஜெரானிக்கை வந்து மேலே வந்து கொண்டு போல அவங்க தாத்தா, அதனால தான் அந்த சாபம் வந்து வாங்கினாரு. இப்போ ஜீரோவை வந்து மேலே கொண்டு வந்ததால அந்த சாபம் வந்து நீங்கிருச்சு. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த தண்ணியும் குடிச்சிருவான். அந்த பாத்திரத்தை தீர்த்துட்டாரு. இப்போ அங்கே உள்ள வெங்காயத்தெல்லாம் சாப்பிட்டு இவங்க புத்துணர்ச்சி வந்து ஆயிடுறாங்க. இப்போதான் நம்ம ஜீரோ சொல்கிறான், இது மாதிரி எனக்கு ஒரு கதை வந்துருக்குது, நான் வந்து இப்படி தான் வந்தேன்ற மாதிரி ஷூவை திருடிட்டு அப்படி நடந்து வந்தேன். அப்போ தான் வந்து என்னன்னா திடீர்னு போலீஸ் வந்துட்டாங்க. அது வேற யாரும் இல்லை, பாப்புலரான ஒரு பிளேயரோட ஷூ தான். இப்போ நடந்து வந்துருக்கும் போதே போலீஸ் வந்தால தூக்கி கீழே விட்டுருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இப்போ தான் நம்ம ஹீரோவுக்கு விஷயம் புரியுது, அந்த ஷூ தான் நம்ம ஹீரோவோட மேலே வந்து பட்டிருக்கு. இதனால தான் நம்ம ஹீரோ ஜெயிலுக்கு வந்து வந்தான். இப்போ என்ன பண்ணுறானா அப்படியே வந்து நேராக நடந்து வந்துருக்கான். இப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ இருக்கான்ல, நம்ம ஹீரோ வந்து குற்றவாளி இல்லைன்ற மாதிரி தீர்ப்பு வந்துடும். அதனால அவங்க அப்பா அம்மா தேடிட்டு ஜெயிலுக்கு வந்து வந்திருப்பாங்க. பையன்லாம் அங்கே இல்லைன்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க, தப்பிச்சு ஓடிட்டான்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பயங்கர டென்ஷன் ஆகிட்டு அவங்க அம்மா போயிட்டு இருக்காங்க. அதாவது எப்படி இருந்தாலும் என் பையன் வரணுன்ற மாதிரி பயங்கரமான டென்ஷன் ஆயிடுறாங்க. ஹீரோவும் நம்ம ஹீரோவும் அப்படியே வந்துருக்காங்க. இப்போ இவங்க பேசிட்டு இருக்காங்கல்ல, இப்போதான் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் புறப்படுது. அந்த புல்லட்ல கேப்பின் இருக்கும். இப்போ அவனுக்கு வந்து ஒரு விஷயம் புரியுது. இவங்க தாத்தாட்ட கொள்ளடிச்சிட்டு போனாங்கல்ல, அவங்களுடைய பேர்னு புரிஞ்சுக்கிறான். ஹீரோவும் நம்ம ஹீரோவும் என்ன பண்ணாங்கன்னா அந்த இடத்துல தான் வந்து நம்ம அந்த புதையல் கடத்திட்டு இருந்தாங்கல்ல, அந்த புதையல் இருக்கணும் அப்படின்னு தேடிட்டு வந்து நோண்டுறாங்க. அங்க நோண்டுனா ஒரு பொட்டி வந்து இருக்குது. செம்ம ஹாப்பியாகிறாங்க. அந்த ஹாப்பி ஆகி முடியறதுக்குள்ள அதுக்குள்ள அங்கே ஓனெல்லாம் வந்துருக்குல்ல, அந்த ஓனெல்லாம் அவங்க மேலே ஏறிடுது. இப்போதான் அங்கே அதிகாரி வந்து வந்துடுறாங்க. அந்த அதிகாரி என்ன பண்றாங்கன்னா அவங்களுடைய ட்ரீம்ஸ் நினைச்சு பார்க்குறாங்க. அவங்க சின்ன வயசுல அவங்க தாத்தா ஆச்சிட்டு வந்து இந்த இடத்த நோண்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் கிடைக்கவே இல்லை. இப்போ ஒரு வழியா இவங்க கையில கிடைச்சிச்சு. இப்போ அந்த இன்சார்ஜ் என்ன பண்றதுன்னு கேட்கறான் அந்த அதிகாரிட்ட. அவன் என்ன சொல்றான்னா, இவனுங்க விடியறதுக்குள்ளேயே அந்த ஓணம் கடிச்சு செத்துருவாங்க, அதுக்கு பிறகு வந்து எடுத்துக்கலாம் நீ வா அப்படின்னு அவங்க போயிடுவாங்க. ஆனா நம்ம ஹீரோவையும் கடிக்கவே இல்லை அந்த ஓணம். ஏன் கடிக்கல அப்படின்னா இவங்க வந்து வெங்காயம் சாப்பிட்டுருக்காங்கல்ல, ஆனா இந்த வெங்காயம் அந்த ஓணாங்கெல்லாம் பிடிக்காது. அதனால சும்மா ஏறி அப்படியே வந்து உட்காந்துட்டே இருந்திருக்குது. அதனால டச்சு கூட பண்ணல. இப்ப மறுநாள் விடியுது. ஹீரோவோட அம்மாவும் தேடிட்டு குளிக்க வந்துடுறாங்க. இவனுங்க உயிரோட தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஆச்சரியம். ஆனாலும் இப்ப நம்ம ஹீரோ துணிஞ்சு ஏந்திரிக்கிறான். ஆனா அந்த ஓணங்கள்லாம் இவனை கடிக்காம விலகி போயிடுது. இப்ப ஹீரோவும் ஏந்திரிக்கிறான். அவங்க வந்து ஓடி வந்து அந்த பெட்டியில என்னதான் இருக்குன்னு பார்க்க போறாங்க. அதுக்குள்ள அந்த சிறுவன் அந்த பெட்டியில என்ன எழுதிருக்குன்றத பார்ப்பான். அந்த பெட்டியில அவங்களுடைய பேர் இருந்திருக்கும். அதாவது நம்ம ஹீரோவோட தாத்தாவோட பேர் இருக்கும். அதை படிச்சிருவான். அவங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து பாக்குறாங்க. இது வந்து என்னுடையதான்னு அவங்க தாத்தா வந்து சொல்றாரு. இப்போ அவங்க வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு போக சொல்றாங்க. இப்போ இவனும் வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு போயிடறான். இது எல்லாமே செம்ம ஹாப்பியாக வராங்க. அந்த ஒரு ஜீரோ இருக்கான்ல, ஜீரோட அம்மாவும் செம்ம ஹாப்பியாக வராங்க. இப்போ எல்லாரும் வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. இவங்க சாபெல்லாம் நீங்கிடுது. அங்கே இதுவரையும் இல்லாத அளவுக்கு மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிச்சு. இதோட இந்த படம் வந்து முடியுது. வேற லெவலான ஒரு படம் தான். வாய்ப்பு இருந்தால் ஒரு வாட்டி பாருங்க. நன்றி, வணக்கம்.